ரிஷி, இன்னைக்கு ஒரு மத்தியான வேளையில பார்த்தோம்னா, நம்ம ஃபேமஸ் தமிழ்நாடை சேர்ந்த யூடியூபர் savukkusankararrest பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு போலீஸ். அண்ட் இந்த அரெஸ்டுக்கு முன்னாலேயே ஆல்மோஸ்ட் ஒரு அந்த 10ல இருந்து ஒரு 11 மணி வாக்குல வீடியோ பதிவு பண்றாங்க. அவர் ஒரு வீடியோ பதிவு பண்றாரு. அதே மாதிரி அவரோட அந்த சேனல் இருக்கிற நெறியாளர் ஒரு லேடி இருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து ஒரு பதிவு பண்றாங்க. ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ் அந்த மாதிரி ஒரு பதிவு தான். அதுல என்ன சொல்றாங்கன்னா, தங்களோட வீடை சுத்தி காவலர்கள் இருக்கிற மாதிரியும், அரெஸ்ட் பண்ற போற மாதிரியும், அண்ட் சப்போஸ் அப்படி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா மாத கணக்குல வந்து வெளியில வர முடியாத அளவுக்கு அவங்க மேல நிறைய எஃப்ஐஆர்ஸ் இருக்கு. அதே மாதிரி அந்த எஃப்ஐஆர் சார்ஜ் எல்லாமே வந்து ஃபேக்கா சித்தரிக்கப்பட்டு உருவாக்குன எஃப்ஐஆர்ஸ் தான், இதுல எதுவுமே வந்து உண்மையான கேசஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ப்ரொடியூசரை வச்சு அவர் மேல ஒரு பொய் வழக்கை போட்டு, அந்த பொய் வழக்கு என்ன மாதிரின்னா, அவர் ஏதோ வந்து பணம் கேட்டு ஏதோ பணத்தை முதலீடு பண்ணதாகவும், அந்த பணத்தை திரும்ப கேட்டா இவர் கொடுக்கல அப்படின்ற மாதிரியும், ஏதோ மிரட்டின மாதிரி எல்லாம் வந்து பொய் வழக்கு போட்டு அந்த கேஸ் அடிப்படையில தான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. பட் நான் வந்து என்னோட அட்வொகேட்ஸ் வராம நான் வந்து வீடு வாசல் திறக்க மாட்டேன். அட்வொகேட் வந்த அப்புறமா அவங்க முன்னிலையில நீங்க லீகலி என்ன ப்ரொசீடிங் பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் மதியம் வரைக்கும் அவர் கதவு திறக்காதனாலையும் அவரோட அட்வொகேட்ஸ் வந்தாங்களா என்னன்றது தெரியல. பட் ஃபைனலி போலீஸ் அவங்க வீடோட பூட்டை உடைச்சு உள்ள போய் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுல எனக்கு என்ன அப்படின்னா, இது அவரோட ஃபர்ஸ்ட் அரெஸ்ட்லாம் கிடையாது. ஆல்ரெடி பல தடவை வார்ன் செய்யப்பட்ட ஒருத்தர். அதே மாதிரி இதுக்கு முன்னால அரெஸ்ட் பண்ணி மாத கணக்குல ஜெயில இருந்திருக்காரு. அண்ட் இன்னும் ஒரு வரலாறு எடுத்து பார்த்தோம்னா, அவர் பேசிக்கலி ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய். ஸோ அப்பவே அந்த ஸ்பெக்ட்ரம் கேஸ் இருக்குல்ல, அந்த காங்கிரஸ் பீரியட்ல அந்த டைம்ல இருந்து நிறைய அந்த ஆடியோ லீக் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இவர் ஈடுபட்டாரு அப்படின்ற விஷயத்துல இருந்து அவரோட ஆரம்ப காலமே பார்த்தோம்னா இந்த அரெஸ்ட், ஜெயில் வாழ்க்கை அப்படின்றதெல்லாம் வந்து புதுசு கிடையாது.
Yes.
ஸோ பேசிக்கலி சொல்லணும் அப்படின்னா, ஹீஸ் எ ஃபியர்லெஸ் மேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
Yes.
And government வந்து பயங்கரமா சித்தரிக்கக்கூடிய ஒருத்தர். ஐ மீன் சித்தரிப்புன்னா ஒரு கிரிட்டிசிசம் பண்ற ஒருத்தர். அண்ட் இன்னொன்னு பார்த்தோன்னா, சமீபத்துல ஒரு வீடியோ போட்டிருந்தாரு ரொம்ப ரீசெண்டா, அவரோட கடைசி வீடியோ நினைக்கிறேன், if I'm right. அதுல வந்து தமிழ்நாடு காவல்துறையோட தலைமையா இருக்கிற அருண் ஐபிஎஸ் அவர்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாரு. எப்படின்னா, அவர் பினாமி பெயர்ல நிறைய முதலீடு பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய அவரே நிறைய சில ப்ரூஃப் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்திருப்பாரு. அண்ட் இன்னைக்கு அந்த அரெஸ்டுக்கும் காரணம், இவ்வளவு இமீடியட்டா அந்த அரெஸ்டுக்கான காரணமும் அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ பேசிக்கலி எனக்கு என்ன அப்படின்னா, இப்போ இது மாதிரி நிறைய பேர் இப்போ கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்றவங்க இருப்பாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கருத்து சுதந்திரம் அப்படின்றது ஒரு என்ன சொல்றது, ஒரு 100% ஒரு ஒரு ஸ்பேஷியஸா இருக்கிற ஒரு விஷயம். இப்ப யார் வேணாலும் கருத்து தெரிவிக்கலாம். ஒரு ஒரு நல்ல ஒரு முறையில வந்து அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கலாம், கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஒரு ஃபேர் கிரிட்டிசிசம் பண்ணலாம். பட் எனக்கு என்ன அப்படின்னா, இப்போ இவரு பண்ற விஷயங்கள் வந்து உண்மையாவே அது வந்து ஒரு கருத்து சுதந்திரமா பார்க்கலாமா, இல்ல வந்து ஒரு எல்லை மீறின பேச்சா பார்க்கலாமா?
ஓகே, நான் இவரை எப்படி பாக்குறேன்னா ஒரு மாஸ் மீடியா மாதிரி தான் பாக்குறேன். ஒரு மீடியா, இந்த யூடியூப்ல வந்து பார்த்தோம்னா இப்ப நிறைய பேர் வந்து மீடியா மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ மீடியா மாதிரி காமிச்சிட்டு அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறாங்க, அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ஸோ அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம் என்கிறது மாதிரியே அரசாங்கத்துக்கு எதிராகவும் பேசலாம். எப்பவுமே ஃபயர் கிரிட்டிசிசம்ங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நம்மளுடைய டெமோக்ரஸியை பொறுத்த வரைக்கும் ஃபோர்த் பில்லர் வந்து mass media. So fourth பில்லரே mass media. ஏன் ஃபோர்த் பில்லர் மாஸ் மீடியா இருக்குன்னா, அரசாங்கம் செய்யக்கூடிய குற்றங்கள், அண்ட் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மாஸ் மீடியா மூலமா தான் மக்களுக்கு தெரிவிப்பாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த யூடியூப் வந்து, இந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ் மீடியாவை கிரியேட் ஆகுது. நீ பார்த்தீங்கன்னா எல்லா டெலிவிஷன்ஸ், எல்லா நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே வந்து யூடியூப் வழியா தான் இப்போ எல்லா நியூஸையும் பரப்புறாங்க இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு யூடியூப் வந்து வளர்ந்தாச்சு. ஸோ யூடியூப் வழியா தான் ஒரு மாஸ் மீடியா வந்து இப்போ ஜென்ரேட் ஆகுது. ஸோ யூடியூபும் வந்து ஒரு ஃபோர்த் பில்லருடைய ஒரு இன்க்ளூஷன் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபோர்த் பில்லர்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக, இப்ப அரசாங்கத்துக்கு மட்டும் எதிராக கிடையாது, அரசாங்க அதிகாரிகள் பண்ணக்கூடிய ஊழல்கள் அண்ட் பெரிய போஸ்ட் இருக்கக்கூடிய நபர்கள் பண்ணக்கூடிய பிரச்சனைகள், அவங்க வந்து அதிகாரத்தை எப்படி துஷ்பிரயோகம் பண்றாங்க, பெரிய ஊழல்கள், இதெல்லாமே வந்து வெளிப்படையா சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் சவுக்கு சங்கர். கண்டிப்பா மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிப்பட்ட நபர்கள் கண்டிப்பா தேவை. இந்த மாதிரிப்பட்ட நபர்கள் இருக்கும்போதுதான் அரசாங்கம் என்ன மிஸ்டேக் பண்றாங்கிறது வந்து மக்களுக்கு தெரிய வரும். இந்த மாதிரி நபர்கள் கொஞ்சம் தான் இருப்பாங்க இல்லையா? ஒரு மக்களாட்சியில வந்து அரசாங்கத்தை வந்து தைரியமா கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து எண்ணி விட முடியும். கொஞ்சம் நபர்கள் தான் இருக்காங்க, ஒரு 5 பேர் 10 பேர் தான் இருப்பாங்க. இந்த 5 பேரும் 10 பேரும் அரசாங்கம் தூக்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு யார் வந்து அரசாங்கத்தை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க? ஸோ இந்த நபர்களுக்கு வந்து கண்டிப்பா they are whistle blowers. இவங்க வந்து உண்மையிலே உண்மையான விசில் ப்ளோவர்ஸ். விசில் ப்ளோவர்ஸ் சொல்லும் போது அரசாங்கம் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் வந்து ஓப்பனா வெளிப்படையா சொல்றாங்க. நமக்கு மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா விசில் ப்ளோவர்ஸுக்கு வந்து ப்ரொடெக்ஷனே கொண்டு வந்திருக்காங்க, ஒரு சட்டம் மூலமா ப்ரொடெக்ஷனே கொண்டு வந்திருக்காங்க. பட் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாவே தோணுது, நிறைய false allegations or false cases வந்து அவருக்கு மேல வச்சிருக்காங்க. எப்படியாச்சும் அவரை ஜெயில போட்டாச்சுன்னா ஒரு குறைஞ்சது 3 months 4 months வந்து எலெக்ஷன் வர்றது வரைக்கும் அவர் வந்து எதுவுமே பேச மாட்டாரு. பேசாம இருக்கும்போது கொஞ்சம் கிரிட்டிசிசம் எல்லாம் குறைங்கிறது மாதிரி தான் அரசாங்கம் விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் மாதிரிப்பட்ட ஆள்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் தான் வந்து அரசாங்கம் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸையும் அண்ட் அதே மாதிரி அரசாங்கம் பண்ணக்கூடிய ஊழல்கள், அதிகாரிகள் பண்ணக்கூடிய ஊழல்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. மக்களுடைய இன்னல்கள், மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய ஆள்கள் தான் இந்த மாதிரிப்பட்ட ஆள்கள்.
Seriously seriously very courageous person. நமக்குலாம் அந்த கரேஜஸ் வராது பாலா. நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அரசாங்க அதிகாரிகள் பண்ணக்கூடிய ஊழல்கள், அது 1000 கோடி 2000 கோடி ஊழல்கள் பண்ணக்கூடிய விஷயத்தை எடுத்து டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ் தைரியமா நம்ம யூடியூப் சேனல்ல போட்டு அப்படிலாம் ஈஸியா பேச முடியாது. ஒன்ஸ் நம்ம பேசிட்டோம்னா நெக்ஸ்ட் டே வந்து ஃபோன் பண்ணுவாங்க, எதுக்கு இந்த சேனல் இப்படி போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வித்தின் 1 hour 2 hours நமக்கு ஃபோன் வந்துடும். ஃபோன் வந்துட மட்டும் கிடையாது, மிரட்டல் கொடுப்பாங்க. நீ இந்த மாதிரி சேனல்ல போட்டிருக்க டெலிட் பண்ணும், உன்னை நான் ஜெயில போடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டலே போடுவாங்க. அந்த மாதிரி தான் அதிகாரிகளுடைய அதிகாரம். அதிகாரிகளுடைய அதிகாரம் வந்து மிக பவர்ஃபுல்லா இருக்குது இந்த டெமோக்ரஸில. எஸ்பெஷலி இந்த IAS officer, IPS officer, இந்த ஹையஸ்ட் போஸ்ட் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் எல்லாருடைய அதிகாரங்களும் ரொம்ப ஹையஸ்ட் லெவல்ல இருக்கு இந்த மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும். அதை எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து இந்த சவுக்கு சங்கர். கண்டிப்பா இவர் பாதுகாக்கப்பட வேண்டும். கரேஜஸ் மேன். கைது பண்ணியிருக்காங்க. பட் சீரியஸா சொல்ல போற சீக்கிரம் விடுதலை ஆகணும். இவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் கேட்கும் போது அந்த அரசாங்கத்துக்குள்ளாடி என்னெல்லாம் விஷயங்கள் நடக்குது, அரசியலுக்குள்ளாடி என்னெல்லாம் விஷயங்கள் நடக்குது, அரசாங்கம் எப்படி இயங்கணும், அதிகாரிகள் எப்படி இயங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு ஈஸியா கத்து கொடுக்கக்கூடிய ஒரு சேனலா இந்த யூடியூப் சேனல் இருந்துட்டே இருக்கு. பட் இப்போதைக்கு இந்த கைது பண்ணதுனால இந்த சேனல் அப்படியே முடங்கி போயிடும்.
ஓகே. இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப சப்போஸ் அவரோட கிரிட்டிசிசம் ரொம்ப தவறுதலா இருக்கு, இல்ல அவரு பிரயோகம் பண்ற வார்த்தைகள் வந்து லைக் அன்பார்லிமெண்டரி வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, ரொம்ப கீழ்த்தரமான வார்த்தைகள். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்துறாரு, இல்ல ரொம்ப கொச்சை சொற்களால வந்து ரொம்ப ஒரு கவர்மெண்ட்டை வந்து இழிவுபடுத்துறாரு அப்படின்னா, கவர்மெண்ட் நினைச்சாச்சுன்னா அவரோட யூடியூப் சேனலே வந்து இது பண்ணிடலாம்ல, லைக் பிளாக் பண்றதோ இன்ஆக்டிவ் பண்றதோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். பட் மேபி அது வந்து கவர்மெண்ட் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. அவரோட யூடியூப் சேனல் எங்கேயுமே வந்து இன்ஆக்டிவேட் பண்ணதே கிடையாது. யூடியூப் சேனல் எப்பவுமே அவர் அரசுல இருந்தப்பவும் யூடியூப் சேனல் லைவ்ல தான் இருந்தது.
அது
அண்ட் நீ அவரோட அரெஸ்ட் எல்லாமே பார்த்தோன்னா ஏதோ ஒரு வழக்கு ரீதியான அரெஸ்டா தான் இருக்கு. என்னைக்குமே வந்து அவர் இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணாரு அதனால நாங்க அவர் அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு பண்ணது கிடையாது. ஏதோ ஒரு வழக்கு தொடுக்கப்படுது, அந்த வழக்கு வந்து அந்த வழக்கு மூலியம்.
அந்த வழக்கே வந்து பாத்தீங்கன்னா ஃபால்ஸ், அதாவது கரெக்டான வழக்கா இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இப்போ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வழக்கு. ஆக்சுவலி ஏதோ ஒரு வீடியோல வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை பத்தி, அவர் குறிப்பிட்ட நபர் வந்து இந்த ட்ரக்கை யூஸ் பண்ணி தான், இந்த ஒரு ட்ரக்கை யூஸ் பண்ணி தான் பணம் சம்பாதிக்கிறாருங்கிற மாதிரி ஒரு வீடியோல போட்டிருந்தார். ஸோ அந்த நபர் வந்து இந்த வீடியோ டெலிட் பண்றதை கேட்டிருந்தாரு. ஸோ இந்த வீடியோ டெலிட் பண்றதுக்கு கேட்கும்போது சவுக்கு சங்கர் வந்து பணம் கேட்டிருக்காரு என்கிறது மாதிரி தான் அந்த ஒரு கேஸ், பணம் கேட்டிருக்காரு, மிரட்டி இருக்காருங்கிற மாதிரி கேஸ். ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சிவில் கேஸ். ஒரு சிவில் கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு பார்த்தீங்கன்னா தீயணைப்பு படை வீரர்கள் வராங்க. அந்த வீடோட டோரை வந்து அடிச்சு நொறுக்கிட்டு தான் உள்ளாடி வராங்க. நிறைய போலீஸ் உள்ளாடி வராங்க. ஸோ இது வந்து பெரிய கேஸ் கிடையாது உண்மைன்னு சொல்ல போனா. ஒரு சின்ன ஒரு கேஸை வந்து பிரபலப்படுத்தி எப்படியாவது அவரை அரெஸ்ட் பண்ணணும், அதான் அவருடைய அந்த அரசாங்கத்தோட உள்நோக்கம்.
ஓகே. எனக்கு இதுல டவுட் என்னன்னா, அப்ப இப்போ இது ஒரு சின்ன கேஸ் அப்படின்றது இப்போ இப்போ இருக்கிற இந்த ஒரு டைம் பீரியட்ல இவ்ளோ ஒரு ஒரு சோசியல் மீடியாவோட ஆதிக்கம் இருக்கிற இந்த ஒரு காலத்துல, இது ஒரு சின்ன கேஸ் அப்படின்றது சாதாரணமா படிச்ச ஒருத்தங்களுக்கு தெரியும். அப்படி தெரியலன்னா கூட சோசியல் மீடியால பேசுற நெறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு சிம்பிளான விஷயம். இதுக்கு இவ்ளோ பெரிய அரெஸ்ட் தேவையில்லன்னு சொல்லும்போது மக்களுக்கு பரவலா ஒரு நாலேட்ஜ் வரும். சோ அப்படி இருக்கும்போது அரசாங்கம் இவ்ளோ வந்து ஒரு ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் எடுத்துட்டு போய் அவர வந்து இவ்ளோ பிரம்மாண்டமா வந்து ஏதோ டெரரிஸ்ட் அட்டாக் பண்றி பிடிக்கிற மாரி எல்லாம் ஒரு காட்சிகள வந்து நம்ம பார்க்கிறோம்.
ஓகே,
அப்ப அரசாங்கத்துக்கு தெரியாது. இது நாளைக்கு வந்து இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து எலக்ஷன்ல ஒருவேளை பிரதிபலிக்கலாம் அப்படின்றது அரசாங்கம் எப்பவுமே ஃபீல் பண்ணாதா?
அரசாங்கம் ரெண்டு விதமா பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த நபர் வந்து இருந்துட்டே இருந்தாருன்னா, இந்த நபர் வந்து யூடியூப் சேனல்ல பேசிட்டே இருந்தாருன்னா, எவ்வளவு தூரத்துக்கு பேசுறாரு அவ்வளவு தூரத்துக்கு கிரிட்டிசிசமா முன்வைப்பார், அவ்வளவு தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிரான பேச்சுக்களை முன்வைப்பார். ஸோ அரசாங்கம் வந்து இவரை கைது பண்ணாங்கன்னா அந்த பேச்சுகள் எல்லாம் முடங்கி போயிடும். ஸோ பேச்சுகள் முடங்கி போகும்போது அட்லீஸ்ட் இனி வரக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே சமாளிக்கலாம். இனி எதிர்ப்புகள் எதுவுமே வராம இருக்கும்போது, இப்போ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ரவீந்திரன் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் நினைக்கிறேன், அவரே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரும் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வந்து இந்த சவுக்கு சங்கர் மாதிரியே நிறைய கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருந்தாரு. அரசாங்கத்தையும் சரிதான், அந்த அதிகாரிகளையும் சரிதான், நிறைய கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணி இப்போ ஜெயில தான் இருக்காரு நினைக்கிறேன். தெரிஞ்சு விடுதலை பண்ணிட்டாங்களா ஜெயில இருக்கிறது தெரியல. அவர் முன்னாள் போலீஸ் அதிகாரி. சோ இந்த மாதிரி சின்ன சின்ன அரசாங்கத்தோட முள்கள், அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாம் முள்கள், அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறோம். இந்த முள்களை எல்லாத்தையும் வந்து விலைக்கு எடுக்கிறாங்க. விலைக்கு எடுக்கும் போது அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த டிஎம்கே பார்ட்டி என்ன நினைக்கிறாங்கன்னா, எஸ் நம்ம எலெக்ஷனை வந்து ஃப்ரெஷ்ஷா ஃபேஸ் பண்ணலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம ஃபேஸ் பண்ணலாம்ங்கிற மாதிரி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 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 சேனலை வந்து முடக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எனிமீஸ் இல்லை இல்ல. ஸோ எனிமீஸை தானே அவங்க டார்கெட் பண்றாங்க.
பட் இப்போ என்னன்னா, இப்போ வந்து நெறைய விஷயத்துல பார்த்தோம்னா, இப்போ ரீசென்ட்லி நேரு அவர்களோட அந்த இடி என்ஃபோர்ஸ் பண்ண அந்த ஒரு கேஸ் ஆகட்டும்.
எஸ்
அதுக்கு முன்னாடி வந்து செந்தில் பாலாஜி. இது எல்லாமே இப்ப பார்த்தோம்னா, ஒரு ஓப்பன் சோர்ஸாவே இப்ப நம்ம நெனச்சா கூட அந்த அது சம்பந்தமான ஃபைல்கள் வந்து பொது வழியில இருக்கிற காமன் ஃபைல்ஸ் எல்லாம் நம்ம அக்சஸ் பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
எஸ் எஸ்.
அது மட்டும் கிடையாது. அபிஷியலா இருக்கிற government recognised media through newses எல்லாமே வெளியில வரத்தான் செய்யுது. இப்போ ரீசென்ட்லி அந்த கிட்னி இஷ்யூஸ்ல கூட பார்த்தோம்னா, அவர் வெளிப்படையா வந்து எவ்வளவு விஷயங்கள வந்து அவர் ஒரு பப்ளிக்ல வந்து பேசுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள் மறுபடியும் வந்து இதெல்லாம் வந்து ஆதரிப்பாங்களா? இல்ல வந்து நெக்ஸ்ட்டும் நாங்க தான் அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸ்ல பேசுறாங்களா? அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
லுக்கு, எப்போ சொல்றதா முடிஞ்சுதா?
சொல்லு சொல்லு.
இப்போ லுக்கு, நீ அந்த ஒரு மினிஸ்டர் சொன்னாங்க, அவர் நேம் என்னது? அவரோட அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கே நேரு.
ஏன்
அந்த கே நேரு மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ல ரெக்ரூட்மெண்ட்ல சில ஊழல்கள் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்ல வேலை வாய்ப்புல ஊழல்கள் பண்ணியிருக்காங்க. அது குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட்டு அவர் ஜெயில இருந்தார். லுக், இந்த ஊழல்கள் வந்து 1 கோடியோ 2 கோடியோ 3 கோடியோ கிடையாது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி, 2000 கோடி, 3500 கோடி அந்த மாதிரிப்பட்ட பெரிய ஊழல்கள். 3000 கோடின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டோட ஒரு குறிப்பிட்ட பெரிய தொகுதி, அதாவது பட்ஜெட்ல வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கே 3000 கோடி கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு பெரிய தொகையை வந்து அவங்க ஊழல் பண்ணி சுய லாபத்துக்காக அவங்களுடைய சொந்த விஷயத்துக்காக பயன்படுத்துறாங்க. இது மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நடக்கவே கூடாது. இந்த ஊழல்கள், இந்த மாதிரி 3000 கோடி 4000 கோடி ஊழல்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா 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 ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு யாரா இருந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அது சவுக்கு சங்கரா இருந்தாலும் சரிதான், அதுக்கு எதிராக எந்த மனுஷர்கள் போராடினாலும் அது ஓப்பன் சோர்ஸ்ல எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. பட் இதை வெளியே கொண்டு வந்து அந்த நபர்களை வந்து ஜெயில போடணும் என்கிறத முன் வச்சு நிறைய பேர்கள் வந்து இதை டார்கெட் பண்ணி பேசுறாங்க. அந்த நபர்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு இருந்தாதான் இந்த இந்தியாவுடைய மக்களாட்சி வந்து வலுவா இருக்கும். இல்லைன்னா வலுவழந்து போயிடும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணதால மக்களாட்சி வலுவழந்து போயிருக்கா, அது திரும்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கா? நம்ம வலுவழந்து போயிருக்குன்னு தானே பார்க்கப்படுறோம் இல்லையா? நெக்ஸ்ட் அடுத்து வரக்கூடிய சில கிரிட்டிசிசம் எல்லாமே யாரு சொல்லுவாங்க? அரசாங்கத்தை எதிர்த்து யாரு பேசுவாங்க? பயந்து தானே போவாங்க. பொதுமக்களுக்கு ஒரு அச்சத்தை தானே கொடுக்கும்.
இதுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இப்போ ஒரு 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 15 மினிட்ஸ் முன்னால ஒரு நியூஸ் பார்த்தேன். அதுல டிஎம்கே கூட கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் கட்சியோட எம்பியான திரு கார்த்திக் ப சிதம்பரம் அவர்கள் கூட ஒரு கருத்தை அவருடைய எக்ஸ் தளத்துல போட்டிருக்காரு. ட்விட்டர், முன்னால் வந்து ட்விட்டர்னு சொல்லப்படுற அந்த எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, மீண்டும் மீண்டும் அவரை வந்து இந்த மாதிரி வந்து அரெஸ்ட் பண்றது வந்து அவர் ஒரு துன்புறுத்தும்படியான ஒரு செயல் இது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கருத்து போட்டிருக்காரு. லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம், அவரோட அரெஸ்ட் டைம்ல பெரிய பெரிய லீடர்ஸ், எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், சீமான் அவர்களாகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர், அண்ணாமலை அவர்களாகட்டும், நிறைய பேர் வந்து அவருக்கு சப்போர்ட்டிவா நிறைய கருத்துக்களை வந்து பதிவிட்டிருந்தாங்க. அண்ட் நீ இன்னொரு விஷயம் பார்த்திருப்ப, சமீபத்துல ஒரு ஒரு பெண் மருத்துவர், மனநல மருத்துவர், அவர் நிறைய நீயா நானா ஷோஸ்ல வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
யா, எஸ் எஸ்.
அவங்க வந்து அவங்களோட ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னா, அவங்க அதுல என்ன குறிப்பிடுறாங்கன்னா, நான் வந்து நிறைய கிரிட்டிசிசம் பண்ணியிருக்கேன். இப்ப பிஜேபி கவர்மெண்ட்டை பத்தி நான் நிறைய வந்து அவங்களோட அந்த ரைட் ஆக்டிவிட்டீஸ பத்தி நிறைய நான் வந்து ஹிந்துயிசம் இத பத்திலாம் நிறைய சொல்லியிருக்கேன். என்னை யாருமே வந்து என்னை வந்து ஃபோன் பண்ணியோ, இல்ல மெயில் மூலியமாவோ, இல்ல ஒரு தேர்ட் பர்சன் மூலியமாவோ, என்னை யாருமே இன்னைக்கு வரைக்கும் வந்து என்னை மிரட்டினதும் கிடையாது. எனக்கு எகெயின்ஸ்டா எந்த ஒரு கேஸுமே போட்டது கிடையாது. ஆனா நான் வந்து நேத்தைக்கு நான் ஒரு கருத்து சொன்னேன். அது வந்து ஆளும் கட்சிய வந்து தாக்கி பேசுற மாதிரியோ, இல்ல வந்து அவங்கள கிரிட்டிசிசம் பண்ற மாரி நினைச்சுட்டு, எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேவே எனக்கு வந்து பயங்கரமான மிரட்டல்கள் தான் எனக்கு வருது. ஸோ இது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது எனக்கு புரியல. பேசிக்கலி அந்த லேடி எப்படின்னா, அவங்க வந்து ஒரு நியூட்ரலா பேசுற ஆள் தான்.
யா,
அண்ட் அவங்களே அத போட்டப்ப அது பயங்கர வைரல் ஆச்சு. அந்த அந்த ஒரு பர்ட்டிகுலர் சம்பவம். இதே மாதிரி இது அவங்க மட்டும் கிடையாது. இது நெறைய பேரு இத வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ரூல் அப்படின்றத தாண்டி ஒரு என்ன சொல்றது? ஒரு கிங்ஸ் ரூல் அப்படின்ற மாதிரி ஒரு சித்தரிக்கப்படுது.
கண்டிப்பா கண்டிப்பா. எஸ், கிங்ஸ் ரூல்ல தான் மக்களுக்கு பயம் வரும். மக்களுக்கு வந்து அரசரை பார்த்து பயம் வரும். மக்களுக்கு அரசரை பார்த்து பயம் வரக்கூடாது மக்களாட்சியில. இந்த மக்களாட்சியில பொறுத்த வரைக்கும் சீஃப் மினிஸ்டர் வந்து மக்களோடு இருக்கக்கூடிய ஒரு நபர், மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். சீஃப் மினிஸ்டர் மட்டும் கிடையாது, எல்லா மினிஸ்டர்ஸும். இந்த எல்லா மினிஸ்டர்ஸும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. டைரக்டா மக்கள் தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து லோக்சபா, ராஜ்யசபா அண்ட் அதே மாதிரி ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு அனுப்புறாங்க. ஸோ இந்த மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து அதிக அதிகாரம் வந்து மக்களாட்சியில கொடுக்குறாங்க. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் இந்த சொசைட்டிக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்குறாங்க. இதெல்லாமே பயத்தை கொடுக்கறது. இந்த நீ சொன்ன மாதிரி அந்த அந்த ஒரு லேடி ஷவுக்கு சங்கர், இந்த மாதிரிப்பட்ட மக்களை வந்து அரெஸ்ட் பண்ணும்போது it create huge fear in the society that எந்த மனுஷனும் எந்த நபர்களும் இனிமே அரசாங்கத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது என்கிறதுக்கான முயற்சிகள் தான் ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து தவறான செயல். கண்டிப்பா வந்து ஒரு அரசாங்கம் இருக்கும்போது அந்த கிரிட்டிசிசம் வந்து வரதான் செய்யும். கிரிட்டிசிசம் ஏற்கணும். தப்பு இருந்தா அரசாங்கமே அந்த அதிகாரிகளுக்கு மேலேயும் அந்த மினிஸ்டர்ஸுக்கு மேலேயும் கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுக்காம திரும்ப திரும்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணும்போது அரசாங்கத்து மேல திரும்ப கொஸ்டின்ஸ் வரதான் செய்யும். அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரிதான், பிஜேபி ஆர் டிஎம்கே ஏடிஎம்கே எந்த அரசாங்கமா இருந்தாலும் எந்த மினிஸ்டர் தப்பு பண்றாங்களோ, தப்புன்னு சொல்லும்போது சின்ன தப்பு இல்லை பாலா, இது எல்லாமே மிகப்பெரிய தப்பு. 3000 4000 சென்னை ஃபிளட்ல வந்து பார்த்தீங்கன்னா 4000 கோடி ஊழல்னு சொல்லி நம்ம பாக்குறோம் இல்லையா? எஸ் ஆர் நோ? அது சின்ன ஊழல் நினைக்கிறியா? சென்னை ஃபிளட் வந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு வருஷம் அவங்க பண்ணிட்டே இருக்காங்க. சென்னை ஃபிளட் சரியாச்சா?
கண்டிப்பா கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க? சென்னையில வந்து மழை வரும்போது ஃபிளட் இருக்கக்கூடாதுங்கிறத எதிர்பார்க்கறாங்க இல்லையா? அது மக்களுடைய பேசிக் தேவை. அதுக்காக பட்ஜெட்ல பேச்சுவார்த்தை நடத்தி 4000 கோடி ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க. அந்த 4000 கோடிக்கு தகுந்தது மாதிரி வேலை நடந்திருக்கா இல்லையான்னு கேட்டா வேலை நடக்கல.
Yes or no? அது மக்களுக்கு தெரியுது இல்ல? இந்த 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 தடவை பெய்த மழையில மக்களுக்கு தெரியுது. ஸோ இதை கொஸ்டின் பண்றதுக்கு பாலாவுக்கும் ரைட்ஸ் இருக்கு, எனக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆனா நம்ம கொஸ்டின் அரைஸ் பண்ண மாட்டோம் because of that fear. சொசைட்டில வந்து அந்த அதிகாரிகளுக்கு மேலேயும் அண்ட் பொலிட்டிஷியன்ஸுக்கு மேலேயும் போலீஸுக்கு மேலேயும் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஃபியர்னால நம்ம பேச மாட்டோம். அந்த ஃபியர் தான் இந்த மாதிரி கைதிகள் வந்து ஃபியரை உருவாக்குது.
அண்ட் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு கோயிலுக்குள்ள ஒரு விஐபி மாதிரி அவரு சடனா உள்ள போறாரு.
எஸ்
பட் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா அதிகமா கியூ நிக்குது. மக்கள் வந்து கூச்சல் எழுப்புறாங்க. அண்ட் ஒரு பையன் வீடியோ எடுக்கிறான். அவர் வந்து அந்த கேமரா வந்து தட்டி விடுற மாதிரி போறாரு, சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்றாரு.
எஸ் எஸ் எஸ்
அதே மாதிரி நேத்தா முந்தா நேத்து if I'm right, ஒரு ஏதோ ஒரு துறை சார்ந்த ஒரு மினிஸ்டர் வந்து ஏதோ ஒரு பொது மேடையில பேசும்போது ஏதோ கூச்சல் போட்டாங்க, ஏதோ கேள்விகள் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு, நீ எப்படி கேள்வி கேட்கலாம், அந்த போனெல்லாம் ஆஃப் பண்ணு, இந்த மாதிரி. அப்ப அவங்களுக்கே தெரியுது அவங்க வந்து கொஞ்சம் அரகண்டா தான் பிஹேவ் பண்றாங்க, இதை மக்கள் வந்து மொபைல்ல எல்லாம் வந்து கேப்சர் பண்றாங்க, இது நாளை பின்ன வைரல் ஆகும் அப்படின்றது தெரியுது.
எஸ்.
பட் தெரிஞ்சுமே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு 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 நம்ம ஒரு அலட்சியமா வந்து அப்படி விட்டுறாங்க.
அலட்சியம், அதிகாரம்.
அண்ட் மக்களான நம்ம வந்து திரும்பியும் திரும்பியும் நான் சொல்றேன், மக்கள் வந்து எலெக்ஷன் வரும்போது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, பணம் பட்டுவாடா நடக்குது, அந்த காசை வாங்கிட்டு ஒருவேளை அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த மன உறுத்தல் வருது பத்தியா, நம்ம காசு வாங்கிட்டோம், நம்ம எப்படி ஓட்டு போடுவோம், இந்த மன உறுத்தலை வந்து தயவு செஞ்சு மக்கள் வந்து இதெல்லாம் புறந்தள்ளி வைக்கணும். ஒண்ணு, நீ காசு வாங்கக்கூடாது, நீ ஓட்டுக்காக நீ வந்து வியாபாரம் போகக்கூடாது. அதே மீறி வந்து ஏதோ வந்து நீ வாங்கிட்ட, நீ ஏதோ கை நீட்டி அந்த காசை வாங்கிட்ட அப்படின்னா அந்த இடத்துல நீ இப்ப யோசிக்கிற மாதிரி அப்பயும் யோசிக்கணும். நம்ம வந்து ஐயோ நம்ம மனசாட்சி உறுத்துமே. எப்படி வந்து அரசியல்வாதிகள் வந்து ஒரு மனசாட்சியை வந்து ஒதுக்கி வச்சுட்டு எவ்வளவோ விஷயங்களை வந்து பொது மேடையில வந்து தைரியமா பண்றாங்களோ, அதே மாதிரி வாங்கினியா வாங்கிட்டு நீ உனக்கு வந்து யாரு வந்து பெர்ஃபெக்டா இருப்பாங்க அப்படின்றத ஒரு மனசாட்சி தொட்டு அந்த ஓட்டை வந்து போட்டாங்க அப்படின்னா நாளைக்கு இந்த மாதிரியான லீடர்ஸ் வந்து எமர்ஜ் ஆக மாட்டாங்க.
கண்டிப்பா பாலா. எஸ் பாலா, இந்த மாதிரி அரகண்டான லீடர்ஸ் ஆர் அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய லீடர்ஸ் வந்து மக்களாட்சியில இருக்கவே கூடாது. அது யாரா இருந்தாலும் சரிதான். மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மக்களுக்காக கொண்டு வரக்கூடிய ஆட்சி. அதுல பயத்தை வந்து அரசாங்கம் கொடுக்கவே கூடாது. பயத்தை கொடுத்தாங்கன்னா மக்கள் வந்து பயப்படுவாங்க. மக்கள் பயப்படும் போது அரசாங்கத்துக்கு எதிராக பேச மாட்டாங்க. மக்கள் பயப்படும் போது அந்த இடத்துல வந்து அதிகமான ஊழல்கள் நடைபெறும். இப்ப பயத்தினாலதான் ஊழல்கள் அதிகமா நடைபெறுது. எந்த மக்கள் வந்து அதிகாரிகளுக்கு மேல குற்றம் சாட்டுறாங்க, எந்த மக்கள் வந்து பொலிட்டிஷியன் மேல குற்றம் சாட்டுறாங்க? குற்றம் சாட்டாம அவங்க கேட்கக்கூடிய பணத்தை கொடுக்குறாங்க. எல்லா அலுவலகத்திலையும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆபீஸ்லையும் பயத்தினாலே ஊழல்கள் நடக்குது. நிறைய இடத்துல பயத்தினாலே அந்த ஊழல்களை வந்து வெளியே சொல்லாம இருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா நடக்கக்கூடாத விஷயம். பாலா, உன்னோட ஃபைனல் தாட்ஸ் சொல்லிடு.
ஸோ என்ன கேட்டாச்சுன்னா, இதுல வந்து நான் அரசாங்கத்தையோ இல்ல வந்து ஒரு ஒரு கட்சிய வந்து குற்றம் சொல்றதை விட, என்ன கேட்டாச்சுன்னா, நான் வந்து பொதுமக்கள நம்மள தான் வந்து நமக்கு நாமே வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லுவேன். என்னன்னா, நம்ம வந்து ஒரு பார்ட்டியை சூஸ் பண்றோம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஓட்டு தான். நம்மள மாதிரி 1,00,000 பேர் நினைச்சாங்கன்னா அது ஒரு லீடரை தீர்மானிக்கிற ஒரு ஓட்டா வந்து மாறுது. ஓகே, சோ நம்ம ஒரு ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி நம்ம யோசிக்கணும். சும்மா வந்து இந்த கட்சி நல்ல கட்சி, இந்த கட்சியை இந்த பர்டிகுலர் லீடர் தொடங்கினாரு, அதனால இந்த அதுக்கு அந்த ஒரு மனசாட்சிக்காக நான் ஓட்டு போடுறேன் அப்படின்ற மாதிரி இந்த ஃபார்மாலிட்டி, சென்டிமெண்ட் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உண்மையாவே யார் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுப்பாங்க இல்லையா? ஒரு புதுமுகம் வருது, அந்த புதுமுகத்துக்கு ஒரு ரோலை கொடுத்து பார்ப்போம். ஏன்னா ஒரே அடியா வந்து ஒரு பர்டிகுலர் கட்சி தான், ரெண்டு பர்டிகுலர் கட்சி தான் மாறி மாறி ஒரு ஆட்சி அமைக்குது அப்படின்னா அது வந்து என்னைக்குமே வந்து ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ஒரு வழிவகுக்காது. ஓகே, அண்ட் என்ன சொல்றதுன்னா, ஒரு புதுமை எதுவுமே நம்ம வந்து பார்க்க முடியாது. ஸோ என்ன கேட்டாச்சுன்னா, இதை வந்து ரொம்ப யோசிச்சு மக்களான நம்ம தான் வந்து ஒரு ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்கணும்.
எஸ் பாலா. அண்ட் அதே மாதிரி சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் சீக்கிரமா விடுதலை ஆகணும்னு நினைக்கிறேன். அவர் விடுதலை ஆயிட்டாருன்னா கண்டிப்பா அரசாங்கத்துக்கு எதிராக மட்டும் கிடையாது, அரசாங்கம் பண்ணக்கூடிய விஷயத்தை வந்து டைரக்டா, அதாவது டிரான்ஸ்பேரன்சியா வெளியே சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் மாதிரி நிறைய நபர்கள் வெளியே வரணும். வெளியே வந்தாதான் கரேஜியஸா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. மக்களுக்கு பயந்துதான் அரசாங்கம் வேலை செய்யணுமே அல்லாம அரசாங்கத்துக்கு பயந்து மக்கள் இருக்கக்கூடாது. போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து போலீஸும் மக்களை பார்த்து பயப்படக்கூடாது, மக்களும் போலீஸை பார்த்து பயப்படக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் போலீஸை பார்த்து பயப்படுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பா போலீஸை பார்த்து மக்கள் பயப்பட தான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எதுவுமே வராமல் இருக்கணும். அண்ட் அதே மாதிரி சவுக்கு சங்கர் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகணும் தான் என்னுடைய ஒரு விருப்பம். So thank you.